நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக சிந்தனையோடு நமக்கு அற்புதமான ஒரு திருநாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் சிவராத்திரி. இது சிவனுக்கான நாள், இது வந்து நமக்கான நாள், நம் பாவத்தை போக்கும் அற்புதமான நாள். சிவன் நாமத்தை மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு அந்த நாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டு நம்ம அந்த செய்யக்கூடிய அந்த ஒரு நாளில் நம்மளுடைய உடம்பு சுத்தமாகிறது, உயிர் சுத்தமாகிறது, நம் வீடு சுத்தமாகிறது, நம் உயிர் கூடு சுத்தமாகிறது. இப்படி சாப்பிடும் பொழுது எப்பேற்பட்ட வியாதியும் விலகிவிடும், எப்பேற்பட்ட துன்பமும் விலகிவிடும், எப்பேற்பட்ட சாபமும் விலகிவிடும், எப்பேற்பட்ட கந்திருஷ்டியும் விலகிவிடும், தடை என்பதே உடைந்துவிடும். நீங்கள் ஓங்காரம் சொல்லலாம், ஓம் நம சிவாய சொல்லலாம், சிவாய ஓம் சொல்லலாம், எப்படி வேணாலும் நீங்கள் சிவனை கூப்பிடுங்க. ஆனால் சரணாகதியோடு அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம மல்லு கட்டி பல்ல கட்டி வச்சுக்கிட்டு நம்ம அன்போடு அவர் கூட இருந்துட்டோம்னா இந்த விஷயம் நடந்தே தீரும்.
வேலும் மயிலும் துணை.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக சிந்தனையோடு நமக்கு அற்புதமான ஒரு திருநாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் சிவராத்திரி. சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை செய்த பாவம், அதேமாதிரி முன்னோர்களுடைய தொடர்ந்து வரக்கூடிய பாவங்கள், எல்லா சாபங்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான நாள். சிவனை நாம் அவன் கண் சிவன் கண் சிவந்திருக்க எல்லாம் நலமா அப்படின்னு தான் அர்த்தம். நலமாக அமையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு ராத்திரியை நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இது சிவனுக்கான நாள், இது வந்து நமக்கான நாள், நம் பாவத்தை போக்கும் அற்புதமான நாள். அப்போது வரம் தரக்கூடிய நாளும் அதுதான், நம்மளை க்ளீன் பண்ணிக்கக்கூடிய நாளும் அதுதான். நம்ம உடம்புல உள்ள டஸ்ட்டு, அதாவது கர்மா, ஆன்மாவில் இருக்கக்கூடிய கர்மா, வீட்டில் இருக்கக்கூடிய கர்மா, இப்படி பல டஸ்ட்டுகள் நம்ம உடம்புல அடங்கியிருக்கும். சக்ராஸில் இருக்கக்கூடிய கர்மா, அதில் உள்ள டஸ்ட்டு. ஆக உயிர்கருவில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கும், அதே உயிர்கருவில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நல்ல சக்திகள், இறை சக்திகளை வந்து மேம்படுத்தி கொள்ளவும், அதே உயிரறையில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றும் நாளாகவும் இது அமைகிறது. அதனால தான் இந்த சிவராத்திரி யாரும் மிஸ் பண்ணுறதே கிடையாது. சரிங்களா? ஸோ சிவனை நினைத்து அற்புதமான சரணாகதியாடு அந்த ராத்திரியை அவருக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அற்புதம் தான். எத்தனையோ ராத்திரியை வருது, எத்தனையோ பார்த்தீங்கன்னாக்கா சிவனை பற்றி நினைக்கிறோம், சிவன் கோயிலுக்கு போகிறோம், அதேமாதிரி பிரம்ம விஷயத்துக்குள்ளே போகிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து சிவராத்திரிக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான நாள், அதுக்கு அற்புதமான ஒரு பகுப்பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் அந்த ஒரு நாள் திருநாள், அந்த ஒரு நாள் திருநாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. சிவனே சிவனே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பாட்டுக்கு சிவனேன்னு கிடந்தேன் அப்படிம்பாங்களா. அதுமாதிரி சிவன் நாமத்தை மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு அந்த நாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டு நம்ம அந்த செய்யக்கூடிய அந்த ஒரு நாளில் நம்மளுடைய உடம்பு சுத்தமாகிறது, உயிர் சுத்தமாகிறது, நம் வீடு சுத்தமாகிறது, நம் உயிர் கூடு சுத்தமாகிறது. பாருங்கள், அப்போது ஒரு நாள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ டென்ஷன் இருக்கும், எத்தனையோ வேலை இருக்கும், எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு சிவனே அப்படின்னு சிவசிவா ஓம் நம சிவாய இல்லைன்னா ஓங்காரம் ஓம், அவ்வளோதான். சரி, இதை மட்டும் நினச்சிட்டு நம்ம அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்வ இலையை மட்டும் சாப்பிட்டாலே போதுமான விஷயம். அவ்வளோ பெரிய விஷயம்.
ஒரு வில்வ இலையை மட்டும் எங்கேயாவது நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. பூ விற்கக்கூடிய இடத்துல எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு வில்வ இலை, ஏன்னா 3 வில்வ இலையை எடுக்கணும், இல்லைன்னா 1 கிடைச்சாலும் ஓகே தான், 1 இல்லாட்டினா 3 எடுத்து நம்ம சாப்பிடணும். எப்படி சாப்பிட வேண்டும்? நம்ம கோயிலுக்கு போகிறோம், கையில் அந்த 3 வில்வ இலையை வச்சுக்கோங்க, மிளகு ஒரு 3 வச்சுக்கோங்க, ஓகே, அவ்வளோதான். இதை கையில் வச்சுக்கிட்டு சிவாய சிவாய சிவாய, இல்லை ஓம் நம சிவாய, இல்லை ஓங்காரம். நல்லா அந்த பூஜை முடியுது பார்த்தீங்களா? சிவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிவராத்திரி அன்னைக்கு பூஜை நடக்குது பார்த்தீங்களா? மூணு கால பூஜை நடக்கும். அதில் எந்த கால பூஜைனாலும் நீங்கள் எடுத்து என்ன பண்ணுறீங்க, அந்த பூஜை பண்ணுற நேரம் 3 வில்வம் இல்லைன்னா 3 மிளகு, இல்லைன்னா ஒரு வில்வம் ஒரு மிளகு மென்று சாப்பிட்ருங்க, அவ்வளோதான். இப்படி சாப்பிடும் பொழுது எப்பேற்பட்ட வியாதியும் விலகிவிடும், எப்பேற்பட்ட துன்பமும் விலகிவிடும், எப்பேற்பட்ட சாபமும் விலகிவிடும், எப்பேற்பட்ட கந்திருஷ்டியும் விலகிவிடும், தடை என்பதே உடைந்துவிடும். இந்த வில்வம் மிளகு அவ்வளோ பெரிய சக்தி. அப்போ வீட்டில் என்ன பண்ணுறீங்க, வீட்டில் எனக்கு கோயிலுக்கு போக முடியல, வீட்டில் இருக்கனால எப்பொழுதுமே விபூதி, அதுவும் பசுநாட்டு விபூதியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அதை உள்ளே எடுக்கலாம். இல்லை நான் கடையில் தான் வாங்கினேன் அப்படின்னாக்கா அது நீங்கள் வந்து விபூதியாக பூசத்துக்கு மாட்டி வச்சுக்கோங்க. விபூதியில் வில்வேலையை போட்டுக்கிறீங்க, அதேமாதிரி மிளகு போட்டுக்கிறீங்க. ஸோ அன்னைக்கு நம்ம பூஜை காலங்களில் இல்லைன்னா விளக்கேற்றி நம்ம சிவநாமம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு விஷயம் இது. அப்போ விபூதியில் வில்வம் ப்ளஸ் மிளகு போட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிள். 108 மிளகும் போடலாம், 3 மிளகும் போடலாம். ஆக பார்த்திங்கன்னா உங்களோட கணக்கு உங்கள் சாய்ஸ் கிடைக்கிறத பொறுத்து இருக்குது. ஆக விபூதியில் வில்வமும் மிளகும் இருந்தே ஆக வேண்டும். அப்போ 108 தடவை ஓம் நம சிவாய, இல்லாட்டினா 108 தடவை ஓம் அப்படின்னு சொன்னால் போதும். அந்த ஹோல் ராத்திரியுமே பார்த்தீங்கன்னா சிவநாமத்தை சொல்லுங்கள். அந்த ஏதோ ஒரு காலகட்டங்களில் 108 தடவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிளகு 108 எடுத்து வச்சுருக்கீங்கன்னா ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விபூதியில் போடுங்க, ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விபூதியில் போடுங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஆக மொத்தத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், விபூதியில் வில்வமும் மிளகும் விபூதியும் இருக்குது. நீங்கள் சுத்தமான நாட்டு விபூதி நான் தான் செஞ்சேன் அப்படின்னாக்கா எடுத்து வாயில் போட்டுக்கலாம். இல்லையா பூசுவதற்கு மட்டுமே வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்க பூசிக்கோங்க. இன்றோடு என் பிணி நீங்குகிறது, இன்றோடு என் பாவம் நீங்குகிறது, இன்றோடு என் ஜென்ம பாவம் நீங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சிவா உன்கிட்ட காலில் நான் சமர்ப்பணம், நான் சரணாகதி ஆகிவிட்டேன் உன்னிடம், அவ்வளோதான். இப்போ பாருங்க, 2 கண்ணு, அதுதான் குளிர்ச்சியான கண்ணு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெஸ்ஸிங் வரம் என்னென்ன தேவையோ கொடுக்கும். இந்த கண்ணு கோபக்கண்ணு, நெற்றி கண், அதுதான் உங்கள் பாவத்தையும் கோபத்தையும் நீங்கள் சுமந்து கொண்ட பாவ மூட்டைகளையும் விளக்கக்கூடிய நான். அப்போ பாருங்க, இந்த மூணுமே ஒன்றா இயங்கக்கூடிய, அதான் சிவன் கண் அவன் கண் சிவந்து இருக்க சிவந்த கண்ணு தான் நம்மளுடைய பாவத்தை நீக்குது. அந்த ஒளி தேக கண் அன்பான கண்ணு தான் வரத்தை கொடுக்க போகுது. ஆக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வீடை க்ளீன் பண்ணிட்டு நம்ம வந்து சாம்பிராணி போகிற மாதிரி தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாவத்தை க்ளீன் பண்ணிட்டு உனக்கு தேவையானதை கொடுக்குற அற்புத நாளை நம்ம மிஸ் பண்ணலாமா? அப்போது நம்ம மருந்தாக பவர் ஏற்றிக்கணும்ல, அதுதான் வந்து சிவ ஆலயத்தில் நாம் சாப்பிடக்கூடிய வில்வமும் மிளகும். புரியுதுங்களா? ஸோ இதை மட்டும் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் சிவ பூஜைகள், உங்களுக்கு பிடிச்ச மாலை என்ன வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். இப்படி தொன்று தொட்டு நம்மளுடைய காயத்தை ஆற்றக்கூடிய அந்த நாள், அந்த திருநாள், அந்த ஒரு நாளை நம்ம மிஸ் பண்ணலாமா? அதனால தான் நீங்கள் ஓங்காரம் சொல்லலாம், ஓம் நம சிவாய சொல்லலாம், சிவாய ஓம் சொல்லலாம், எப்படி வேணாலும் நீங்கள் சிவனை கூப்பிடுங்க. ஆனால் சரணாகதியோடு அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம மல்லு கட்டி பல்ல கட்டி வச்சுக்கிட்டு நம்ம அன்போடு அவர் கூட இருந்துட்டோம்னா இந்த விஷயம் நடந்தே தீரும்.
எப்பேற்பட்ட தடை, வியாபார தடையா, குழந்தை தடையா, திருமண தடையா, வேலை தடையா, இந்த ஓடு முடிஞ்சிருச்சு, எனக்கு வேலை கிடைச்சாச்சு, நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு அவங்க கையில் ஒப்படைச்சிட்டு வந்துக்கிட்டே இருங்க. இது நடந்தே தீரும். எண்ணம் ஈடேறும். அதே மாதிரி உங்களுடைய தீய சக்திகளும் திருஷ்டிகளும் பிரச்சனைகளும் எல்லாம் வெளிக்குடியேறும். இதுதான் விஷயமான விஷயம். ஆக சிவாய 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 இந்த அற்புதமான வார்த்தை மகா மந்திரமாக, அந்த ஒரு வரி மந்திரமாக எடுத்துக்கலாம், மூணு வரி மந்திரமாக எடுத்துக்கலாம். சரணாகதியோடு அன்போடு நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு நாள் பூஜை சிறப்பு பூஜையாக இருக்க வேண்டும். அது மிக மிக சிறப்பாக இருக்கும், இல்லை எந்த மாற்றமும் இல்லை. ஸோ சிவராத்திரி சிவனுக்கான ராத்திரி இல்லை, நமக்கான ராத்திரி. சிவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அருளையும் பொருளையும் வாங்கிக்கலாம். இந்த வருஷத்தில் வரக்கூடிய இந்த இது பார்த்திங்கன்னா மகா கும்பமேளா வர வந்திருக்கு. அதோடைய சாட்சியாகவும் அப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய இதை சேர்ந்து வருது, இது ஸ்பெஷல். அதனால தான் வில்வமும் மிளகும் மிக மிக முக்கியமானது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.